ரூபா சீட்டு டைம் இல்ல. நடுமாடு இரண்டாவது சுற்று போன உடனே பூஞ்சிட்டு மாட்டுக்கு சீட்டு குலுக்கல், சீட்டு குலுக்கல், சீட்டு குலுக்கல்.
உன்னை வச்சு அவன் ஒண்ணு பண்ண முடியும். என் பொண்டாட்டி ஒட்டுலையா இருக்கு, சரியான தொந்தரவா இருக்கிறா. அதெல்லாம் அவனை தாண்டா சேர போட்டுமே. ஆத்தாளூர் வீரகாளி துணை எஸ்கே குரூப் மாவட்ட துணைத் தலைவர் ஓட்டுற மாடா போட்டுப்பா. தமிழ வைத்தியர் பணங்காமட்ட என்னாச்சு? ஒரு பந்தயம் ஜாயிண்ட் தர மாட்டேங்கிறீங்களப்பு. கே அம்பாள் குரூப் கடைக்கு போயிட்டாண்டா, கோயம்புத்தூருக்கு பொண்ணை கூட்டி போயிட்டாண்டா. உங்க அம்மாட்ட போன் அடிச்சு பைக் போயிருங்க. திருவிழாவை முன் போட்டுமே. கார்போடு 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 மாடு வருது போறது வீட்டு வந்துருங்க. பைக் வா, பைக் வா, பைக் வா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்புன வாசல் சுப்பையா கோண. அடே கார்போடு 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 அடே கார்போடு கார்போடு காரலுங்க காரலுங்க. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 10 வண்டிகள். 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு. முதலாவதாக திருப்புன வாசல் அடைக்கலங்காத்த ஐயனார் ரேகா நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பைக். ஒன்றல்ல இரண்டல்ல, 10 வண்டிகளே. முதல் மாடு இரண்டாவது மாடு தற்சமயம் சமம்மா. திருப்புன வாசலா பழைய நகரமா, எஸ் ஆர் நேந்தலா முத்து கிருஷ்ணனா, பழைய பேராபுரணியா வெள்ளக்குட்டி ரேகா நண்பர்களா. எல்லாத்தையும் நம்ம பொறுத்து ஜெயிச்சுக்கிட்டே போகணும். என்ன பண்றது, நம்ம கிரகம் பொறுப்புக்கு வந்துட்டோம். நீச்சல் கட்டி குடிக்க முடியல, நம்ம படுற பாடு இவங்க படுத்துற பாடு தாங்க முடியல. ஆட்டோ ஓட்டி ஓட்டி விடுங்க, இல்லைன்னா ஆள் கொண்டு தூக்கிட்டு வாங்க, எழுதி வைக்க கொடுத்துருவோம். முதல் பரிசு பெறுவதற்கு திருப்புன வாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா ட்ரேடர் தில்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் சீவ குறிச்சி ஹரி. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, போட்டுப்பா போட்டுப்பா. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு எஸ் ஆர் நேந்தல் காளியம்மாள், ஆத்தாளூர் வீர காளிதுரை எஸ் கே பிரதர் பழைய நகரம் கீர்த்திகா சிறிய ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா நீலகண்டான். இப்ப இந்த பைக்கு கொடிக்கு வாஷிங் மிஷினு கொடிக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு எஸ்ஆர் என்ற காளியம்மன் ஆச்சாரர் வீர காளிதுறை
ஆ, நிற்க வேண்டாம். அதுக்கு இடையிலே போதா மாடு? பார்த்து கவனமா போ. வேக தடை தான் சொல்லிடு. அந்த டேனிங்கில் பார்த்துக்க. ரொம்ப வளையாத டேனிங்கில். ஆ ஆ ஆ பார்த்து போ, பார்த்து போ. வேக தடை பார்த்து. ஆ, போரு போரு. இந்த தினாலி இதாக டப்பாக இருக்குது. தினாலி இருக்கட்டும், தினாலி இருக்கட்டும், தினாலி இருக்கட்டும். நல்லா டப்பாக இருக்குது.
நெம்மேலிக்காடு ஓமருடைய ஐயனார் சாமி துணா ஓட்டி வருகின்ற சார் சுராஞ்சலி கைலாசா. முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பாத்திரம் எஸ்ஆர் என்ற காளியம்மன் ஆச்சாளர் வீரகாளி துணை பழைய நகரம் தீரம் தமிழத்திய கீர்த்திகா பிரி ஓட்டி வருகின்ற சாரதி இளைஞர் ராஜா
போய்க்க.
புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் தில்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிஞ்சி கௌதா ஸ்ரீவ குறிஞ்சியை சேர்ந்த கருப்பு ஹரி. அதான் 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 அவரை கட்டி அதான் அவரை கட்டி போன முன்னாடி பண்ண. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அஞ்சா நெஞ்சன் முத்தைக்கின்ற கோனார் கோராவையல் காடு. கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமருடைய ஐயனார்தனை ஓட்டி வருகின்ற சாரை மாட்டு வைத்தியர் கைலாச வம்பலா ஆலடி காடு விக்கிய. ஆறாம் பரிசை பெறுவதற்கு எங்க பாத்திரம் கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு முதல் பரிசு பெறுவதற்கு எஸ் ஆர் ரேந்தரா சிலா தெரியா திருப்பண வாசனா கோராவேல் காடுவா தில்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார் வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக பொய்யாதல்லூர் ரியல் அல்தாப்பா. கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு எங்க பாப்பா? கொடிக்கு வாஷிங் மிஷினை துணிந்து வைக்க ஆக ஓட்டாளிகள் கவனத்திற்கு. கொடிக்கு வாஷிங் மிஷினு 10,000 10,000 விலை மதிப்புள்ள 10,000. நீல நீல கண்டனா சீவக குறிச்சி ரெண்டு கொண்டாட்டி கரியா. கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. இப்ப ஏன் பைக் வரியா? அஞ்சா மாட்டுக்கு அப்புறம் யாரு வராத பைக்கு பேச்ச குத்திட்டு யாரு வராத மறிக்க. கொடிக்கு வாஷிங் மிஷினை கேட்கலாம் இளையராஜான்னு. கொடிக்கு வாஷிங் மிஷினு கௌதமே, கொடிக்கு வாஷிங் மிஷினு முத்துகிருஷ்ணனே வாஷிங் மிஷினு கிராத்தரி மாட்டு வைத்தியர் கைலாசனே கொடிக்கு வாஷிங் மிஷினு. எங்க வாப்பா? தில்லாங்காடு கிராம அம்பலகாரர்கள், தில்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார் ஏகா நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு எஸ்ஆர் காளியம்மன், ஆத்தானூர் வீர காளிதுறை பழையநகரம் எஸ் கே பிரதர். கொடிக்கு வாஷிங் மிஷினு, கொடிக்கு வாஷிங் மிஷினு, கொடிக்கு வாஷிங் மிஷினு, கொடிக்கு வாஷிங் மிஷினு.
போய்க்க போய்க்க போய்க்க
அந்த வாஷிங் மிஷினை பெறப்போவது இளைய ராஜாவா மாட்டு வைத்தியர் கைலாசமா மாவட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு பச்சை கொடி இருந்துருச்சு. பச்சை கொடி, பச்சை கொடி, யார் மாடு பிடிக்காத வருஷம்? பச்சை கொடி, பச்சை கொடி, 100 மீட்டர்ல மாடு வருஷம் கட்டு.
போய்க்க
பச்சை கொடியில மாடு வருஷம் கட்டு. பச்சை கொடியில மாடு வருஷம் கட்டணு.
போய்க்க போய்க்க.
பச்சை கொடியில மாடு வருஷம் கட்டணு. Washing machine, washing machine, washing machine.
ஆ போய்க்க.
வைத்தியர் போங்க, வாஷிங் மிஷின் வேணாமா? கொடி
கொடி கொடுக்குற இடத்துல கொஞ்சம் பக்கத்தில் நின்றுக்க. ஆ அப்படியே பாட்டு, அப்படியே பாட்டு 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 பாட்டு. ஆ திருப்பிக்க.
கைலாசமா மாவட்டம் இருந்து கௌதமா இளைய ராஜாவா?
போடுப்பா போடுப்பா போடுப்பா, மாடு மறிச்சு விருந்து விட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பணமாத்தூர் சுப்பையா கூட நினைவாக சரவணா தேட்டார். சாரியே வலது பக்க லாரி, வலது பக்க லாரி, வலது பக்க லாரி. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பண பாசலா ஆத்தா நூறா நெம்மேலிக்காடு ஓமருடைய ஐயனாரா? இந்த பைக்கர் வராதியா? தில்லாங்காடு அடைக்கலங்காத்து ஐயனார் வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக பொய்யாத நல்லூர் SVK real அல்தாப்பா. இப்ப மூணாம் மணிக்கு அப்புறம் இருக்கு பைக் வரியா? தானே இப்ப உள்ளே வச்சுட்டு வரீங்க, விழுந்தா போச்சு, ஓரங்கட்டி நிப்பாட்டினேன். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். எங்க பாத்துறோம் மூணு பேருமே செம்ம. யார சொல்றதுன்னே தெரியல. போட்டுப்பா.
நல்லா போய்
வீடியோக்கார முன்னாடி வாங்க, கைலாசனை சத்தம் போறாரு, முன்னாடி வந்துருங்க. ஓட்டாளி சத்தம் போறாரு, வாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மேலிக்காடு ஓமருடைய ஐயனார் சாமி துணாய் சிலாத்தனி ஸ்ரீ காளியம்மனை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசா. விழுந்துட்டா ஹரி கவனம்டா. போச்சுடா போச்சுடா போச்சுடா. முதல் பரிசு பெறுவதற்கு பைய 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 ஏறிடுறா, கவனம்டா.
போய்க்க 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 போய்க்க.
பார்த்து குழியில கால வச்சுட்டாயா. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமருடைய ஐயனார் சாமி துணாய் சிலாத்தனி ஸ்ரீ காளியம்மனை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசா. சிலாத்தனி துணை சாரதி பூபதி,
ஆ போய்க்க பார்த்து.
துணை சாரதி கார்த்திய. போட்டுப்பா போட்டுப்பா. 17வது சீட் எடுத்து மூன்றாவது பைக்கா பைக்கா பைக் வாயா சொன்னாங்களே வாயா. பைக் வந்தது பைக் வந்தது சொன்னாங்களே வாங்கப்பா. 17வது சீட் எடுத்து மூன்றாவது கொடி எடுத்து பைக் போறியா. 17வது சீட் எடுத்து மூன்றாவது கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மேலிக்காடு ஓமரடி ஐயனார்தன் கார்த்தி கைப்புறா கார்த்தி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ஆத்தாளூர் வீரகாளிதுராய் SK brother பலநகரா கீர்த்திகாசிரியா SR என்ற காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா நீலகண்டா ஓட்டி வருகின்ற சாரதி கவுண்டா போட்டுவா போட்டு போட்டு கொஞ்சம் தூரம் போட்டு வந்துடா.
அந்த நாலாவது வர மாட்டை எடுத்துகிட்டு போவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மாட்டு வைத்தியர் கைலாசம் தனியா, மாட்டு வைத்தியர் கைலாசம் தனியா. எம்எல்ஏ
போய்க்க. ஆ போய்க்க.
வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ஜேகாய் ஓட்டி வருகின்ற சாரதி மாமணி குறிச்சி வைராம் தீபக குறிச்சியை சேர்ந்த சரி ரெண்டு கொண்டாட்டி ஹரி.
ஓகே.
கடுமையான போராட்டத்தின் பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு புல்லாங்காடு ஸ்ரீ அடைக்கலன் காத்த ஐயனார்தனை வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக பொய்யாத நல்லூர் SCKA real அல்டாப்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அதை ஃபாலோ பண்ணுவோம்.
தலை என்ன ஓரமா நிக்கிறிய? அதான் ஓரமா நின்னு அதான் அதான் அதான். முதல் மாடு கொடி எடுத்து மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுல. நெம்மேலி காடு ஸ்ரீ ஓமரடைய ஐயனார்
ஆ
பழைய நகரம் கீர்த்திகாசினி ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா நீலு நீலகண்டன் கோத்தலை காடு. மூன்றாம் பரிசினை பெறுவதற்கு திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக.
Okay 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 okay. அவன் நிப்பாட்டி விட்டானா? பைக்காரன் நிப்பாட்டி விட்டானா? பைத்தியக்காரன் அவன். போதை போட்டுட்டு வேலையை. போய்க்க போய் அழகாக போகட்டும். அங்கிட்டு இங்கிட்டே போகிற மாதிரி எடுத்துருக்கோம். எங்கே போகுது? பின்னாடி வர்றதையா? வேணாம் வேணாம், இதை கொண்டு பத்து இதை தாண்டி விடுவோம். இப்போ பத்து கடை கடத்தருவை தாண்டி விட்டு ஸ்லோ பண்ணிக்க. அது ஒரு இடத்து. ஆ அங்கே டப்பாக இருக்குது. பின்னாடி ரெண்டாவது மாடு வர்றது. ஆ இல்லை, கடத்தருவிட்ட போய்க்கும்.
ரெண்டு செட்டு.
ஆ போய்க்க.
ஓட்டிச் செல்கின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசம் சிலாத்தனி, துணை சாரதி கருப்பு கார்த்தி. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் ஆத்தாளூர் வீரகாளிதுறை எஸ்.கே. பிரதான் பழைய நகர சீட்டிகா சரி எஸ்ஆர் நேந்தல் காளியம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி
ஆ போய்க்க போய்க்க.
கழனி வாசல் இளைஞர் ராஜா வாசலை காடு நீலு நீல கண்டாய்.
வேறு கடனா கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்க, இல்லை அங்கே ஒதுக்கி போய்க்க.
மூன்றாம் பரிசை பெறுவதற்கு திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேட்டர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் சீவக குறிச்சி கருப்பு ஹரி. நான்காம் பரிசை பெறுவதற்கு பொய்யாத நல்ல அழைக்கலம் காத்த ஐயனார் சாமிதுரை வெள்ளக்குட்டி அம்பலம்.
ஆ போய்க்க போய்க்க. ஆ போய்க்க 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 போய்க்க
ஏ மாடு மறிஞ்ச ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, ஹரி வண்டியில ஏறு, நீல நீல வண்டியில இருக்க, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு.
போய்க்க போய்க்க நீ போய்க்க போய்க்க.
இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் தில்லங்காடு ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. ஹரி நீலகண்டா வண்டியில ஏறிது. மாட குத்துனா அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திருப்பிடவாசல் சுப்பையா கோனார். மூன்றாவது குழி குழி கவனம், இளையராஜா கவனம் பைக்கு.
ஆ ஆ போய்க்க போய்க்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஆத்தாளூர் வீரகாளி துணாய்.
அது போயிருக்குமா அந்த
பைக் வண்டிக்கு தண்ணி வந்து 1000 அவதாரம் பையனே போட்டு போட்டா. இப்ப ரெண்டாம் மாடு ஓர வண்டியா, ரெண்டாம் மாடு ஓர வண்டியா.
போய்க்க தெரியல.
ஹரி மாடு ஓர வண்டியா. ஆத்தாளூர் வீர காளிகளை எல்கே பிரதான் எஸ்ஆர் என்ற காளியம்மன் துறை பழைய நகர
பாட்டி பைக்க பைக்கன்னு பாட்டி.
போட்டுமையா போட்டுமையா போட்டுமே வந்து பைக் வந்து போட்டுமே போட்டுப்பா போட்டுப்பா. அப்படியே ஓர கட்டி நிப்பாட்டிருந்தேன். மூன்றாவது பரிசு ஆத்தாளூர் வீரகாளியே துரை. மாட்டு வைத்தியர் கைலாசத்துக்கு யோகா.